இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்தியாவின் புகழ்பெற்ற ஆன்லைன் டியூஷன் நிறுவனமான பைஜூஸ் நிறுவனம் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. 2011இல் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் பிசினஸ் கோவிட் சமயத்தில் புதிய உச்சம் தொட்டது. இதன் இணை நிறுவனர் Byju Raveendran ஃபோர்ப்ஸ் உலகின் பில்லியனர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருந்தார். கேரளாவைச் சேர்ந்த Byju Raveendran Startup உலகின் வெற்றி வீரனாக வலம் வந்தார். கடந்த ஆண்டு வரை அவரது சொத்து மதிப்பு சுமார் 17,500 கோடி ரூபாயாக இருந்தது. ஆனால் கோவிடுக்கு பிறகு மாணவர்கள் மத்தியில் பைஜூஸ் மீதான மவுசு குறைந்தது. கோபுரத்தின் உச்சியில் இருந்த அவர் அமலாக்கத்துறை சோதனை, முதலீட்டாளர்கள் உடனான பிரச்சினை, ஊழியர்கள் வேலை இழப்பு என தொடர் சர்ச்சைகளால் சறுக்கினார். நிறுவனத்தின் கடன் சுமை உள்ளிட்ட காரணங்களால் அடுத்தடுத்து நிர்வாகக் குழு உறுப்பினர்களும் விலகினர். பைஜூஸ் நிறுவனம் அந்நிய செலாவணி விதிமுறைகளை மீறி செயல்படுவதாக புகார்கள் எழுந்ததால் ரவீந்திரனின் வீடு உட்பட அந்த நிறுவனத்துக்கு தொடர்புடைய இடங்களில் கடந்த ஆண்டு ஏப்ரலில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது பைஜூஸ் நிறுவனம் அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டது. அந்நிய நேரடி முதலீடு தொடர்பாக போதுமான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியதுடன் 9,362 கோடி ரூபாய்க்கு அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறது. தற்போது துபாயில் இருக்கும் Byju ரவீந்திரனுக்கு இந்த வழக்கில் ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. அண்மையில் வாடகை கூட செலுத்த முடியாமல் பெங்களூருவில் உள்ள தனது பிரம்மாண்ட அலுவலகத்தை Byju நிறுவனம் காலி செய்தது. இந்த சூழலில் பைஜூஸ் நிறுவனர் ரவீந்திரனின் சொத்து மதிப்பு இன்று பூஜ்ஜியமாக சரிந்துள்ளது. இதனை 2024ஆம் ஆண்டிற்கான ஃபோர்ப்ஸ் உலகின் பில்லியனர்கள் பட்டியல் உறுதிப்படுத்தியுள்ளது.